என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். கோல்டு லோன் 2026ன்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங்கா வந்து நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. அதே சமயத்துல 2026ல எந்த கட்சியில தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, அது மட்டும் இல்லாம ஏழைங்களுக்கு மட்டும் தள்ளுபடி கிடைக்குமா, பணக்காரங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காதா, அது மட்டும் இல்லாம குறிப்பா எத்தனை கிராம் தள்ளுபடி கிடைக்கும், எந்த தேதியில வச்சவங்களுக்கு தள்ளுபடி, பல விதமான கேள்விகள் நிறைய முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த வீடியோல நான் ஆன்சர் பண்ண போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா வந்து நீங்க பார்த்து முடிச்சுட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாக்கா தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு இது எடப்பாடி திரு பழனிசாமி கிட்ட போய் அவங்களோட கூட்டணி கட்சியில இருக்கிற முக்கியமான ஒரு பிரதிநிதி போய் கேட்டிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே 2021 சொன்னதை செய்யலையா, அவங்க திரும்பவும் மறுபடியும் இந்த நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி திரு பழனிசாமி கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, மகளிருக்கு உரிமை தொகை 1000 ரூபாயில 1500 ரூபாய் வழங்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா இதெல்லாம் செய்வோம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறதா புதிய செய்திகள் வந்திருக்கு. சோ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு மட்டுமா, வசதி படைச்சவங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்குது. கலைஞர் வந்து ஆட்சியில இருக்கும்போது ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் கிடைச்சது. 2021 தான் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏழைகளுக்கு மட்டும்தான் இது கிடைக்கும், பணக்காரர்களுக்கு கிடைக்காது. ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு தான் கிடைக்கும், 5 பவுனுக்கு மேல 1 கிராம் இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய வந்து டெஸ்ட் போட்டிருக்கிறாரு. சோ இதெல்லாம் ஒரு வைப்பு தான் சொல்லலாம். சோ வைப்ரேட்டிங் அப்படிங்க போகும்போது எல்லாருக்கும் ஒரு எனர்ஜிக்கா ஒரு டானிக் கொடுத்த மாதிரி தான் இந்த செய்தி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி திரு பழனிசாமிக்கு மு க ஸ்டாலின் இடையிலேயே வந்து இந்த பேச்சு வந்து அடிபட்டு இருக்கிற சூழ்நிலையில யாரு முந்தி போறது, யாரு நிறைய கொடுக்கலாம், யாரு எவ்வளவு தமிழ்நாடு மக்களை கவர் பண்ணலாம், எந்த அளவுக்கு ஓட்டு வங்கி நம்ம வாங்கலாம், எந்த அளவுக்கு இலவசத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நெருங்கிக்கிட்டு இருக்குது நாட்கள் மக்களே. இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 9 மாசம் தான் இருக்கு. இதுக்குள்ள வந்து நல்ல ஒரு தீர்வை எந்த கட்சி எடுக்குதோ அந்த கட்சி நிச்சயமா ஆட்சி அமைக்க முடியும், தமிழ்நாடோட சட்டசபையில வந்து முதலமைச்சரா வந்து இருக்க முடியும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அது மாதிரி ஏழைகளுக்கா பணக்காரர்களுக்கா நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா இந்த தடவை 2026 ஏழைகள் பணக்காரர்கள் வித்தியாசம் பார்க்காம திமுக அள்ளி வீச போகுது அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்குது. இது எத்தனை கிராம்லாம் நிறைய வச்சோம்னாக்கா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள், நிறைய ஒரு சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் மக்கள் மனசுல இருக்குது. இந்த வைப்ரேட்டிங்கான இந்த டயத்துல நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், 3 சவரனுக்கு வந்து கண்டிப்பா வந்து தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப 2026 என்ன வந்துருச்சு அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடிக்கு வந்து யாருக்குமே பணம் கொடுக்க முடியல, நகையை தள்ளுபடி பண்ணல அப்படிங்கிறதுனால நகையை குறைச்சி அதிகமான எண்ணிக்கை பயனாளிகளுக்கு கண்டிப்பா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இருக்கிறதுனால இந்த செய்தியை தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு குறிப்பா ஏழை மக்களுக்கு மட்டும் இல்லாம பாமர மக்களுக்கு மட்டும், விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருக்குமே சேர்த்து பொதுவா என் T2 channel சொந்தங்களுக்கு, என்னுடைய அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம் பண்றேன். கோல்டு லோன் 2026 வைப்பு மட்டும் இல்லைங்க, சும்மா அசத்த போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது மாதிரி ரஜினி சொல்லுவார்ல, ஒரு டைலாக் சொல்லுவார்ல, சும்மா அதிர்து இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலோட நெருங்கிய சொந்தங்கள் பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நம்மள புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.